Hey, welcome you all. Madras High Court இருந்து ரிலீஸ் பண்ணியிருக்கக்கூடிய 2024 ரெக்ரூட்மெண்ட்க்கு தமிழகம் சார்ந்த ஒரு சில முக்கியமான பொது அறிவு கேள்விகள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதிலிருந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறைந்தது 5 கேள்விகளாச்சும் உங்களுக்கு வந்து கொஸ்டினில் வந்துடும். ஸோ அதனால் இது ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். ஸோ இந்த டாப்பிக்கை ஸ்கிப் பண்ணாமல் எல்லாருமே வந்து பார்த்துக்கோங்க. ஸோ இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்காக ப்ரொவைட் பண்ணக்கூடிய கொஸ்டின். ஸோ இந்த கொஸ்டின்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி டெஸ்ட் பேட்சில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு பிடிஎஃபாகவே வந்து கொடுத்துட்டோம். ஸோ நீங்களும் இந்த பிடிஎஃப்லாம் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸோ நம்மளுடைய சேனல்லேருந்தே வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். என்னென்ன ப்ரொவைட் பண்ணுறோம் அப்படின்னா டோட்டலாக 10 மாடல் கொஸ்டின். ஸோ உங்களுக்கு exam question Madras high court question என்ன மாதிரி இருக்குமோ சேம் அதே மாதிரி அதே பேட்டர்னில் சிலபஸ் வைஸ் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு கொஸ்டின் ரெடி பண்ணியிருப்போம். பார்ட் ஏ பார்ட் பி அப்படின்னு சொல்லிட்டு செப்பரேட் பண்ணி ஸோ உங்களுக்கு எக்ஸாம் கொஸ்டினை பார்க்குற ஒரு ரியல் ஃபீல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொஸ்டினை பார்க்கும்போது வரும். 10 கொஸ்டின்ஸ் வந்து மாடல் கொஸ்டின்ஸ் இருக்கும். 7 ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும். இது எல்லாமே வித் ஆன்சர் கீயோட ப்ளஸ் இது கூட சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல். ஸோ ஸ்டடி மெட்டீரியலில் ஜென்ரல் தமிழுக்கு தேவையான ஸ்டடி மெட்டீரியல்ஸ், அதுக்கப்புறமா ஆப்டிடியூடுக்கு தேவையான study materials, so next general நாலேஜுக்கு தேவையான ஸ்டடி மெட்டீரியல்ஸ். ஸோ கம்ப்ளீட்டாக ஃபுல் ஸ்டடி மெட்டீரியல்ஸுமே சிலபஸ் வைஸ் கொடுத்துருவோம். அண்ட் எக்ஸ்ட்ராவாக லாஸ்ட் 6 மந்த்ஸ் கூடிய இம்பார்ட்டண்டான current affairs. So current affairs எல்லாமே படிக்கணும்னு தேவையில்ல, நம்ம தரதை மட்டும் படித்தா போதும். ப்ளஸ் அது கூட இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேட்டகரியும் இருக்குது. அந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் கேட்டகரியில் இந்த மாதிரி இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ் பிடிஎஃப்மே ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் Payment பண்ணுறதுக்கான டீட்டெயில்ஸ் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் 500 மட்டும் Payment பண்ணீங்க அப்படின்னா இது எல்லாத்தையுமே சேர்த்து நீங்கள் வந்து பை பண்ணிக்கலாம். எல்லாமே பிடிஎஃப் ஃபார்மெட்டில் ப்ரொவைட் பண்ணிடுவோம். தமிழ்நாட்டின் முதல் பெண் மருத்துவர் யார்? தமிழ்நாட்டின் முதல் பெண் மருத்துவர் முத்துலட்சுமி ரெட்டி. பாம்பன் பாலத்தின் அதிகாரப்பூர்வ பெயர் என்ன? பாம்பன் பாலத்தின் அதிகாரப்பூர்வ பெயர் அன்னை இந்திரா காந்தி பாலம். தமிழ்நாட்டின் மிக நீளமான பாலம் எது? தமிழ்நாட்டின் மிக நீளமான பாலம் எது? பாம்பன் பாலம். பாம்பன் பாலத்தின் நீளம் எவ்வளவு? பாம்பன் பாலத்தின் நீளம் 2.4 கிலோமீட்டர் நீளம். தமிழகத்தில் மிகப்பெரிய அணை எது? தமிழகத்தில் மிகப்பெரிய அணை மேட்டூர் அணை. தாராசரியனுக்கு எந்த ஆண்டு பத்மபூஷன் விருது அளிக்கப்பட்டது? தாராசரியனுக்கு 1967ஆம் ஆண்டு பத்மபூஷன் விருது அளிக்கப்பட்டது. பண்டை காலத்தில் வணிகம் எந்த முறையில் நடைபெற்றது? பண்டை காலத்தில் வணிகம் பண்டமாற்று முறையில் நடைபெற்றது. தேவைக்கு அதிகமான உற்பத்தியை எவ்வாறு கூறலாம்? தேவைக்கு அதிகமான உற்பத்தியை உபரி என்று கூறலாம். தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளம், கர்நாடகம் ஆகிய மாநிலங்கள் எந்த ஒரே சொல்லால் குறிக்கப்படுகின்றன?
திராவிடம். 2019ஆம் ஆண்டிற்கான தந்தை பெரியார் விருது பெற்றவர் யார்? 2019ஆம் ஆண்டு தந்தை பெரியார் விருது பெற்றவர் செஞ்சி ராமச்சந்திரன். தமிழகத்தின் மாநில விலங்கு எது? தமிழகத்தின் மாநில விலங்கு வரையாடு. தமிழகத்தின் மாநில பறவை எது? தமிழகத்தின் மாநில பறவை மரகதப்புறா. தமிழகத்தின் மாநில மலர் எது? தமிழகத்தின் மாநில மலர் காந்தல். தமிழகத்தின் மாநில மரம் எது? தமிழகத்தின் மாநில மரம் பனைமரம். தமிழகத்தின் மாநில விளையாட்டு எது? தமிழகத்தின் மாநில விளையாட்டு சடுகுடு விளையாட்டு. தமிழகத்தின் மாநில பழம் எது? தமிழகத்தின் மாநில பழம் பலாப்பழம். தமிழக அரசு சின்னத்தில் இருப்பது எந்த கோவில்? தமிழக அரசு சின்னத்தில் இருப்பது ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவில். தமிழ்நாட்டில் ஏறத்தாழ எத்தனை சதுர கிலோமீட்டர் வனப்பகுதி உள்ளது? தமிழ்நாட்டில் ஏறத்தாழ எத்தனை சதுர கிலோமீட்டர் வனப்பகுதி உள்ளது? 26,345 சதுர கிலோமீட்டர். கலைப்பிரிவில் 2020ஆம் ஆண்டின் பத்மஸ்ரீ விருது பெற்ற சுடுமண் கலைஞர் யார்? கலைப்பிரிவில் 2020ஆம் ஆண்டின் பத்மஸ்ரீ விருது பெற்ற சுடுமண் கலைஞர் யார்? VK Munusamy. தென்னிந்தியாவின் மான்ஸ்டர் என்று அழைக்கப்படும் நகரம் எது? தென்னிந்தியாவின் மான்ஸ்டர் என்று அழைக்கப்படும் நகரம் கோயம்புத்தூர். தமிழக அறிவியலாளர் GD Naidu பிறந்த தினம் எது? தமிழக அறிவியலாளர் GD Naidu பிறந்த தினம் 23 மார்ச். அக்னிகுஞ்சி நூலின் ஆசிரியர் யார்? அக்னிகுஞ்சி நூலின் ஆசிரியர் யார்? பாரதியார். பல்லவர்களின் தலைநகரம் எது? பல்லவர்களின் தலைநகரம் காஞ்சிபுரம். ருத்ராட்சம் எத்தனை வகைப்படும்? ருத்ராட்சம் 38 வகைப்படும். சங்க காலத்தில் அரசுரிமை சின்னங்கள் என்று அழைக்கப்படுவது? சங்க காலத்தில் அரசுரிமை சின்னங்கள் என்று அழைக்கப்படுவது செங்கோல், வெண்கொற்ற குடை, முரசு. தோழனோடும் ஏழ்மை பேசேல் என்று கூறும் நிதிநூல் எது? தோழனோடும் ஏழ்மை பேசேல் என்று கூறும் நிதிநூல் எது? கொன்றைவேந்தன். வெண்பாற் புலவர்களும் இருந்தது எந்த கால அரசவையில்? வெண்பாற் புலவர்களும் இருந்தது எந்த கால அரசவையில்? சங்ககால அரசவை. தமிழ்நாட்டின் மிகப்பெரிய தேர் எது? தமிழ்நாட்டின் மிகப்பெரிய தேர் திருவாரூர் கோவில் தேர்.
தமிழ்நாட்டில் முதல் முதலில் திரையிடப்பட்ட பேசும் படம் எது? தமிழ்நாட்டில் முதல் முதலில் திரையிடப்பட்ட பேசும் படம் காளிதாஸ். தமிழ்நாட்டில் மிகப்பெரிய நந்தி எது? தமிழ்நாட்டில் மிகப்பெரிய நந்தி பிரகதீஸ்வரர் கோவில் நந்தி. சென்னை மாநகராட்சியின் முதல் பெண் மேயர் யார்? சென்னை மாநகராட்சியின் முதல் பெண் மேயர் தாராசெரியன். தமிழ்நாட்டில் முதல் சட்டமன்ற தொகுதியின் பெயர் என்ன? தமிழ்நாட்டின் முதல் சட்டமன்ற தொகுதியின் பெயர் ராயபுரம். புதுச்சேரியின் ஆட்சி மொழிகள் என்ன? புதுச்சேரியின் ஆட்சி மொழிகள் தமிழ், மலையாளம், தெலுங்கு, பிரெஞ்சு. காவிரி நதி வங்காள விரிகடலில் எங்கு கலக்கிறது? காவிரி நதி வங்காள விரிகடலில் எங்கு கலக்கிறது? பூம்புகார். தமிழகத்தில் உள்ள துறைமுகங்கள் எவ்வளவு? தமிழகத்தில் உள்ள துறைமுகங்கள் 12 துறைமுகங்கள். தமிழக கடற்கரையின் மொத்த நீளம்? தமிழக கடற்கரையின் மொத்த நீளம் 1076 கிலோமீட்டர். சமுத்திரகுப்தனால் சிறைபிடிக்கப்பட்ட பல்லவ அரசன்? சமுத்திரகுப்தனால் சிறைபிடிக்கப்பட்ட பல்லவ அரசன் விஷ்ணுகோபன். இளவழகி சிறந்து விளங்கிய விளையாட்டு எது? இளவழகி சிறந்து விளங்கிய விளையாட்டு எது? கேரம். பாரதிதாசன் இயற்பெயர் என்ன? பாரதிதாசன் இயற்பெயர் சுப்புரத்தினம். வாழ்வில் செம்மையை செய்பவன் நீயே என்ற பாடலை தமிழ் வாழ்த்தாக கொண்டுள்ள அரசு எது? புதுவை அரசு. பிரெஞ்சு குடியரசுத் தலைவரால் செவாலியர் விருதினை பெற்றவர் யார்? பிரெஞ்சு குடியரசுத் தலைவரால் செவாலியர் விருதினை பெற்றவர் யார்? வாணிதாசன். செந்தமிழை செழுந்தமிழாக காண விரும்பியவர் யார்? செந்தமிழை செழுந்தமிழாக காண விரும்பியவர் பாரதிதாசன். 20ஆம் நூற்றாண்டின் இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர் யார்? 20ஆம் நூற்றாண்டின் இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர் பாரதியார். அந்தாதியின் வேறு பெயர் என்ன? அந்தாதியின் வேறு பெயர் சொற்றொடார் நிலை. தொண்டி யாருடைய துறைமுகம்? தொண்டி சேர அரசர்களினுடைய துறைமுகம். சோழர்களின் துறைமுகம் எது? சோழர்களின் துறைமுகம் காவிரி பூம்பட்டினம். அத்திப்பூ மாலையை அணிந்தவர்கள் யார்? அத்திப்பூ மாலையை அணிந்தவர்கள் யார்? சோழர். பொதுமக்களுக்கு தேவையான தகவல்களை வழங்கும் நாட்டுப்புறக்கலை எது? பொதுமக்களுக்கு தேவையான தகவல்களை வழங்கும் நாட்டுப்புறக்கலை வில்லுப்பாட்டு. சங்க காலத்தில் தமிழ்நாட்டில் வடக்கு எல்லை எது? சங்க காலத்தில் தமிழ்நாட்டில் வடக்கு எல்லை வேங்கடம்.
கண்ணகிக்கு நினைவு சின்னம் எழுப்பிய மன்னர் யார்? கண்ணகிக்கு நினைவு சின்னம் எழுப்பிய மன்னர் செங்குட்டுவன். பழங்காலத்தில் சேரன் தீவு என்று அழைக்கப்பட்ட நாடு எது? பழங்காலத்தில் சேரன் தீவு என்று அழைக்கப்பட்ட நாடு இலங்கை. தமிழ்நாடு என்று பெயர் எப்போது மாற்றப்பட்டது? 14/1/1969. தமிழில் ஆ என்பது எந்த எண்ணை குறிக்கும்? 8. சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை 2004ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. வைகை நதி எந்த மாவட்டத்தில் பாய்கிறது? வைகை நதி மதுரை மாவட்டத்தில் பாய்கிறது. திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைந்துள்ள நீர்வீழ்ச்சி எது? திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைந்துள்ள நீர்வீழ்ச்சி குற்றாலம். வேளாங்கண்ணி ஆலயம் அமைந்துள்ள மாவட்டம் எது? வேளாங்கண்ணி ஆலயம் அமைந்துள்ள மாவட்டம் நாகப்பட்டினம். மீனாட்சி அம்மன் ஆலயம் அமைந்துள்ள இடம் எது? மீனாட்சி அம்மன் ஆலயம் அமைந்துள்ள இடம் மதுரை. நாதஸ்வரம் என்ற இசைக்கருவி எந்த மாநிலத்தில் உருவானது? நாதஸ்வரம் என்ற இசைக்கருவி தமிழ்நாடு மாநிலத்தில் உருவானது. மாவட்டம் இருந்து பிரிக்கப்படுவது? மாவட்டம் இருந்து பிரிக்கப்படுவது தாலுகா. எத்தனை மாவட்டங்கள் தமிழ்நாட்டில் உள்ளது? 38 மாவட்டங்கள். ஸோ இதில் 32 அப்படின்றது மிஸ்டேக்காக இருக்குது. 38 மாவட்டங்கள். திருநெல்வேலி மாவட்டத்தில் ஓடும் ஆறு எது? திருநெல்வேலி மாவட்டத்தில் ஓடும் ஆறு தாமிரபரணி. உலகின் இரண்டாவது பெரிய கடற்கரையாக விளங்குவது? உலகின் இரண்டாவது பெரிய கடற்கரையாக விளங்குவது மெரினா. புனித பூமி என்று அழைக்கப்படுவது எது? ராமநாதபுரம். இயற்கை விரும்பிகளின் பூமி என்று அழைக்கப்படுவது எது? இயற்கை விரும்பிகளின் பூமி என்று அழைக்கப்படுவது தேனி. மஞ்சள் நகரம் என்று அழைக்கப்படுவது எது? மஞ்சள் நகரம் என்று அழைக்கப்படுவது ஈரோடு. நெசவாளர்களின் கூடு என்று அழைக்கப்படுவது எது? நெசவாளர்களின் கூடு என்று அழைக்கப்படுவது கரூர். ஏரி மாவட்டம் என்று அழைக்கப்படுவது எது? ஏரி மாவட்டம் என்று அழைக்கப்படுவது காஞ்சிபுரம். கன்னியாகுமரியின் சிறப்பு பெயர் என்ன? கன்னியாகுமரியின் சிறப்பு பெயர் இந்தியாவின் தென்னிலை எல்லை. சிவகங்கையின் சிறப்பு பெயர் என்ன? சிவகங்கையின் சிறப்பு பெயர் சரித்திரம் உறையும் பூமி. சென்னையின் சிறப்பு பெயர் என்ன? சென்னையின் சிறப்பு பெயர் தென்னிந்தியாவின் கலாச்சார நுழைவாயில்.
தஞ்சாவூரின் சிறப்பு பெயர் என்ன? தஞ்சாவூரின் சிறப்பு பெயர் தமிழக அரிசி கிண்ணம். துறைமுக நகரம் என்று அழைக்கப்படுவது எது? துறைமுக நகரம் என்று அழைக்கப்படுவது தூத்துக்குடி. திருநெல்வேலியின் சிறப்பு பெயர் என்ன? திருநெல்வேலியின் சிறப்பு பெயர் தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட். தோட்டப்பயிர் பூமி என்று அழைக்கப்படுவது எது? தோட்டப்பயிர் பூமி என்று அழைக்கப்படுவது தர்மபுரி. திண்டுக்கல்லின் சிறப்பு பெயர் என்ன? திண்டுக்கல்லின் சிறப்பு பெயர் பூட்டு நகரம். மலைக்கோட்டை நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது? மலைக்கோட்டை நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் திருச்சி. தமிழ்நாட்டின் மாம்பழ நகரம் என்று அழைக்கப்படுவது எது? தமிழ்நாட்டின் மாம்பழ நகரம் என்று அழைக்கப்படுவது சேலம். தமிழ்நாட்டின் முட்டை நகரம் எது? தமிழ்நாட்டின் முட்டை நகரம் நாமக்கல். விருதுநகரின் சிறப்பு பெயர் என்ன? விருதுநகரின் சிறப்பு பெயர் வியாபார நகரம். முத்து நகரம் என்று அழைக்கப்படுவது எது? முத்து நகரம் என்று அழைக்கப்படுவது தூத்துக்குடி. கோட்டைகளின் நகரம் என்று அழைக்கப்படுவது எது? கோட்டைகளின் நகரம் என்று அழைக்கப்படுவது வேலூர். கோவில் நகரம் என்று அழைக்கப்படுவது எது? கோவில் நகரம் என்று அழைக்கப்படுவது மதுரை. சென்னைக்கு அருகில் உள்ள பல்லாவரத்தில் முதல் முதலாக பழைய கற்கால கருவிகளை கண்டுபிடித்தவர் யார்? சென்னைக்கு அருகில் உள்ள பல்லாவரத்தில் முதல் முதலாக பழைய கற்கால கருவிகளை கண்டுபிடித்தவர் ராபர்ட் புரூஸ் பூட். மலைகளின் ராணி என்று அழைக்கப்படுவது எது? மலைகளின் ராணி என்று அழைக்கப்படுவது நீலகிரி. சமய நல்லிணக்கத்தின் பூமி என்று அழைக்கப்படுவது எது? சமய நல்லிணக்கத்தின் பூமி என்று அழைக்கப்படுவது நாகப்பட்டினம். தமிழ்நாட்டின் நுழைவாயில் என்று அழைக்கப்படுவது எது? தமிழ்நாட்டின் நுழைவாயில் என்று அழைக்கப்படுவது தூத்துக்குடி. தமிழ்நாட்டில் பின் ஆளடை தலைநகரம் என்று அழைக்கப்படுவது திருப்பூர். மதராஸ் என்பது எப்பொழுது சென்னையாக பெயர் மாற்றம் செய்யப்பட்டது? மதராஸ் என்றது எப்போது சென்னையாக பெயர் மாற்றம் செய்யப்பட்டது? 1996ஆம் ஆண்டு. அன்னை சரஸ்வதிக்கு கோவில் அமைந்துள்ள இடம்? அன்னை சரஸ்வதிக்கு கோவில் அமைந்துள்ள இடம் கூத்தனூர். யானைகளுக்கான சரணாலயம் அமைந்துள்ள தமிழக மாவட்டம் எது? யானைகளுக்கான சரணாலயம் அமைந்துள்ள தமிழக மாவட்டம் நீலகிரி. 7 வயதிற்கு கீழ் உள்ள ஆணின் தமிழ் பருவ பெயர் என்ன? 7 வயதிற்கு கீழ் உள்ள ஆணின் தமிழ் பருவ பெயர் பாலன். 10 வயதிற்கு கீழ் உள்ள ஆணின் தமிழ் பருவ பெயர் மீலி.
14 வயதிற்கு கீழ் உள்ள ஆணின் தமிழ் பருவ பெயர் என்ன? மரவோன். 14 வயதிற்கு மேல் உள்ள ஆணின் தமிழ் பருவ பெயர் என்ன? திரவோன். 18 வயதிற்கு கீழ் உள்ள ஆணின் தமிழ் பருவ பெயர் காளை. 30 வயதிற்கு கீழ் உள்ள ஆணின் தமிழ் பருவ பெயர் என்ன? விடலை. 30 வயதிற்கு மேல் உள்ள ஆணின் தமிழ் பருவ பெயர் முதுமகன். 50 வயதிற்கு கீழ் உள்ள பெண்ணின் தமிழ் பருவ பெயர் என்ன? பேதை. 10 வயதிற்கு கீழ் உள்ள பெண்ணின் தமிழ் பருவ பெயர் பொதும்பை. 16 வயதிற்கு கீழ் உள்ள பெண்ணின் தமிழ் பருவ பெயர் மங்கை. 25 வயதிற்கு கீழ் உள்ள பெண்ணின் தமிழ் பருவ பெயர் என்ன? மடந்தை. 30 வயதிற்கு கீழ் உள்ள பெண்ணின் தமிழ் பருவ பெயர் என்ன? அறிவை. 35 வயதிற்கு கீழ் உள்ள பெண்ணின் தமிழ் பருவ பெயர் என்ன? தெரிவை. 55 வயதிற்கு கீழ் உள்ள பெண்ணின் தமிழ் பருவ பெயர் என்ன? பேரிளம் பெண். குயில் பாட்டு எழுதியவர் யார்? குயில் பாட்டு எழுதியவர் பாரதியார். அழகின் சிரிப்பு நூலை எழுதியவர் யார்? பாரதிதாசன். துறைமுகம் நூலை எழுதியவர் யார்? சுரதா. புத்தகசாலை எழுதியவர் யார்? பாரதிதாசன். காடு நூலை எழுதியவர் யார்? வாணிதாசன். பால்வீதி நூலை எழுதியவர் யார்? அப்துல் ரஹ்மான். சிக்கனம் நூலை எழுதியவர் யார்? சுரதா. தீக்குச்சிகள் நூலை எழுதியவர் யார்? அப்துல் ரஹ்மான். சீத்தலை சாத்தனார் எழுதிய நூல் எது? மணிமேகலை. சீராபுராணம் நூலை எழுதியவர் யார்? உமறு புலவர். தேவாரம் நூலை எழுதியவர் யார்? சுந்தரர். ராட்சசனிய யாத்திரம் நூலை எழுதியவர் யார்? கிருட்டின பிள்ளை. ஸோ ஒரு சில முக்கியமான பொதறிவு கேள்விகள் அண்ட் நடுவிலே ஒரு சில கேள்விகள் பொது தமிழ்லேருந்து வந்திருக்கும். இந்த கேள்விகள் எல்லாமே ரொம்ப முக்கியமான கேள்விகள். இன்னும் தமிழகம் டாப்பிக்கில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கேள்விகள் இருக்குது. ஸோ அதை எல்லாமே நெக்ஸ்ட் பார்ட் 2 வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இது part 1 video. So part 2 video பார்க்கணும் அப்படின்னா ஸோ நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ஸோ கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை ப்ரெஸ் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் ப்ரொவைட் பண்ணக்கூடிய கொஸ்டின்ஸ் தான். ஸோ நீங்களும் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா ஸோ டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த WhatsApp நம்பருக்கு ஹாய் MHCன்னு மட்டும் ஒரே ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். Payment பண்ணுறதுக்கான எல்லா டீட்டெயில்ஸுமே சென்ட் பண்ணிடுவோம். நீங்கள் Payment பண்ணிவிட்டு Payment பண்ணதற்கான ஸ்க்ரீன்ஷாட்டை WhatsAppல் சென்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ Payment 500 மட்டும்தான். ஸோ இந்த 500 நீங்கள் ஃபேஸ் பே பண்ணுறதுல உங்களுக்கு என்னென்ன கிடைக்கும் அப்படின்றத சொல்லிடுறேன்.
10 model question, full model question உங்களுக்கு எக்ஸாம் கொஸ்டின் என்ன பேட்டர்னில் இருக்குமோ சேம் அதே பேட்டர்னில் அந்த 10 மாடல் கொஸ்டின் இருக்கும். அதுக்கு ஆன்சர் கீயுமே தனியாக ப்ரொவைட் பண்ணிடுவோம். வித் OMR sheet பிடிஎஃப்மே வந்து கொடுத்துருவோம். நீங்கள் OMR sheet பிடிஎஃபாக பிரிண்ட் எடுத்து நீங்கள் அதில் வந்து டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். ப்ளஸ் அது கூட 7 ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அதுக்குமே வித் ஆன்சர் கீயோட ப்ரொவைட் பண்ணிடுவோம். Next study materials, complete study materials வந்துடும். ஜென்ரல் தமிழுக்கு தேவையானது, ஆப்டிடியூடுக்கு தேவையானது, ஜென்ரல் நாலேஜுக்கு தேவையானது. ஸோ எல்லாமே சிலபஸ் வைஸ் ஃபுல்லாக கவர் ஆயிருக்கும். ப்ளஸ் எக்ஸ்ட்ராவாக கரண்ட் அஃபேர்ஸ், இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஓவராலாக A to Z cover பண்ணியிருப்போம். நம்ம தர்றதை மட்டும் படிச்சாலே நீங்கள் கண்டிப்பாக சொல்கிறேன் இந்த 2024 ரெக்ரூட்மெண்ட்டை கிளியர் பண்ண முடியும். ஸோ ப்ரீவியஸ் டைம் நம்மளுடைய மெட்டீரியல்ஸை ப்ரிப்பேர் பண்ணவங்க 200 மெம்பர்ஸ் கிட்ட மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டைம் எங்களுடைய டார்கெட் என்ன அப்படின்னா அட்லீஸ்ட் நம்மளுடைய மெட்டீரியல்ஸ் படிக்கிறவங்க 500 மெம்பர்ஸ் இல்லைனா 1000 மெம்பர்ஸ் ஆச்சும் வந்து கண்டிப்பாக மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஒர்க் பண்ணணும் அப்படின்றத எங்களுடைய ஒரு டார்கெட். ஸோ நீங்களும் ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய மெட்டீரியல்ஸ் பை பண்ணுங்கள். So thank you for வாட்சிங் this videos. அந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க.